ஆ, எந்த ஊர் வந்த பாப்பா? கிலோ 10 ரூபா தக்காளி 10. இங்கே பாரு, தக்காளி 30 ரூபா. வெங்காயம் கிலோ 20 ரூபா. பூண்டு 60 ரூபா. தக்காளி 3 கிலோ 50 ரூபா. 5 ரூபா கிலோ தக்காளி 5 ரூபா. பாருப்பா ஆப்பா, சீக்கிரம் சீக்கிரம் 5 ரூபா தக்காளி கிலோ. வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா. கத்திரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், புக்கங்காய். சார் வாங்க, கிலோ 10 ரூபா தக்காளி 10 ரூபா கிலோ 10 ரூபா தக்காளி. இங்கே பாரு, தக்காளி 30 ரூபா. இது கிலோ 10 ரூபா. இது தக்காளி கிலோ 30 ரூபா. வெங்காயம் கிலோ 20 ரூபா. வெங்காயம் கிலோ 20 ரூபா. அது என்ன? பூண்டு 60 ரூபா. நல்லா இருக்குப்பா பூண்டு. பூண்டு 60 ரூபா. தக்காளி 3 கிலோ 50 ரூபா. 3 கிலோ 50 ரூபா. 5 ரூபா கிலோ தக்காளி 5 ரூபா. தக்காளி 5 ரூபா கிலோ. பாருப்பா ஆப்பா, சீக்கிரம் சீக்கிரம் 5 ரூபா தக்காளி கிலோ.
போட்டுக்கிட்டு போறீங்கண்ணா. நாலு கிலோ போட்டு போறீங்க.
வெங்காயம் 4 கிலோ 100 ரூபா. 4 கிலோ 100 ரூபா. மற்ற எல்லாம் இருக்குது பாரு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், புக்கங்காய். 4 கிலோ 30 ரூபா. வாழைப்பழம் எப்படிண்ணா? 5 ரூபாயா சீப்பு. பாவக்காய்? பாவக்காய் 40 ரூபா அரை கிலோ. இது பீக்கங்காய் 40 ரூபா அரை கிலோ. இது 1 10 ரூபா. பச்சை வாழைக்காய் 1 10 ரூபா. வாங்க வாங்க, ஓடியா ஓடியா ஓடியா, சீக்கிரம் ஓடியா, ஆறுனா பஸ் ஸ்டாண்டுக்கு ஓடியா. இதெல்லாம்ப்பா ஆ 4 30ஆ? கால் கிலோ 30ஆ? 4 30, கால் கிலோ 30. இதுக்கு அரை கிலோ 40 ரூபா. டிரைவர் தான் ஓனர், பார்த்துக்க. ஓடியாங்கப்பா ஓடியாங்கப்பா ஓடியாங்கப்பா. பா எவ்வளோப்பா கேரட்? எவ்வளோ? அரை கிலோ 30 ரூபா. நல்லா இருக்குப்பா கேரட்டு. அரை கிலோ 30 ரூபா கேரட்டு. காராமணி கத்திரிக்காய் கால் கிலோ 20 ரூபா. 10 ரூபா டீ. இதுவும் ஆரணி கூட்டுரோடு தான்ப்பா. டீ 10 ரூபாயா? 5 ரூபா கிலோ தக்காளி எங்கேப்பா கிடைக்கும்? 5 ரூபா தக்காளி போடுறாங்க. டோக்கன் வாங்கிட்டியாப்பா?
Arani bus stand எல்லாம் சீப்பாக கிடைக்குதுப்பா. அடிக்கிறார் பாரு சார் டீ. ஏய் 10 ரூபா 10 ரூபா டீ 10 ரூபா. ஓடியா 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 ஓடியா. கட்டெல்லாம் கிடைக்காது, சீக்கிரமா ஓடியா ஓடியா ஓடியா. எடுத்துக்கலாமா? வந்து எடுத்துக்கலாமா? நம்மளுதாம்மா. பாருப்பா, டீ 10 ரூபா. 10 ரூபா. தக்காளி 5 ரூபா, பூண்டு 60 ரூபா, வெங்காயம் கிலோ 20 ரூபா.
அவர் என்னன்றாரு, அவர் வண்டி அந்த போனா தரமாட்டா, ரொம்ப நேரம் செஞ்சுட்டு வரேன்.
எந்த ஊர் உங்களுது?
நாங்க இதே காமராஜ் நகர் எல்லாம் இருமேடு பக்கத்துல ஆர்னி லோக்கல்.
என்னப்பா? காமராஜ் நகர் எங்கே இருக்குது? ஓ, இங்கே ஆரணிலேவா? ஏன் சரி, என்ன இந்த மார்க்கெட் பக்கத்தில் என்ன 5 ரூபா தக்காளி விற்கிறாங்க, 10 ரூபா விற்கிறாங்க?
இதுதான் மார்க்கெட் பக்கத்துல இருக்கிறதுனால கம்மியா இருக்குது.
விலை கம்மி தானா?
எல்லாம் கம்மி தான்.
மெட்ராஸில் 80 ரூபா விற்கிறாங்க கிலோ.
அது மெட்ராஸ் இடத்துல வைப்பாங்க, இது நம்ம ஏரியால எல்லாம் இருக்கிறதுனால இது கிராமம் இல்ல, எல்லாம் இங்க விளையுது இல்ல, அதனால இங்க கம்மியா தான் இருக்குது.
ஆ, அப்படியா?
ஆமா, எப்போ வந்தாலும் இங்க டீ சாப்பிடுங்க, இங்க தான் டீ சூப்பரா இருக்கும்.
என்னப்பா டீயா? ஆமாம், நாங்கள் அந்த பக்கம் சாப்பிடுவோம், நான் இன்னைக்கு இங்கே சாப்பிட்டேன்.
ரெண்டுமே இந்த கடை அவர் கடை தான்.
ஓ அப்படியா? ரைட் ரைட், டீ நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்கும்.
ஓகே ஓகே, வரச்சுங்களா?
ஓகே.